ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா, சென்னை புது பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து நம்ம YouTube channel U T O space Vetri T V universal temple organisation டிவிக்காக நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோயில் முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஆணி திருவிழா, ஒன்பதாம் ஆண்டு தீமிதி திருவிழா சீரும் சிறப்புமாக நம்முடைய கோயிலில் நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த கோயிலில் நம்ம பார்க்கும்போது கங்கை கரையிலேருந்து அதாவது ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வரவழைச்சு தீ மிதிக்கிறவங்க பக்தர்கள் எல்லாருமே சாமியை வரவழைச்சு அவங்கக்கிட்ட அனுமதி கேட்டு அதுக்கு பிறகு அங்கேருந்து பூங்கரக ஊர்வலம்லேருந்து தீச்சட்டிலேருந்து எல்லாருமே தீ மிதிக்க வரவங்க அவ்வளோ அழகாக அந்த தெரு வழியாகவே அந்த ஏரிக்கரை ஒத்தையடி பாதை வழியாகவே நடந்து வந்து தீ மிதிக்கும்போது அந்த தூரம் வந்து ஒரு தூரமாகவே நமக்கு தெரியவே இல்லை. ஒரு செகண்டில் நம்ம இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்த மாதிரி இருக்குது. அது தெய்வத்துடைய ஆசீர்வாதம் தான். அங்கே தீ மிதிச்சவங்க உண்மையிலேயே பல வேண்டுதல்களுக்கு காக வேண்டிட்டு தீ மிதிக்கிறாங்க. முதல்ல வந்து தீச்சட்டி தீ மிதிச்சாங்க. அதுக்கப்புறமா பூங்கரக ஊர்வலம் அவங்க தலையில் பூங்கரகத்தை வச்சு அதுக்கப்புறம் தீ மிதிச்சாங்க. அவங்க நாகாத்தம்மனாகவே இவங்க தெய்வமாக கும்பிடுறாங்க. அது மாதிரி அடுத்தடுத்து வேண்டிக்கிறவங்க எல்லாருமே அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. எலுமிச்சைப்பழ மாலைகள், கையில் ஆண்களாக இருந்தால் கூட கைகளில் வளையல்கள், மாலைகள், அவங்க போட்டிருந்த சிகை அலங்காரம், அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸு, அவங்க தெய்வத்துக்காக அவ்வளோ அழகாக அந்த அந்த தீ மிதிக்கிறது அப்படின்றத விட அவங்க ஒரு பூவால் அந்த அம்மனுக்கு எவ்வளோ ஒரு அழகாக அவங்க பூவை மிதிக்கிற மாதிரி மிதித்து அந்த அம்மனுக்காக அவங்க ஊரில் வந்து செஞ்சிட்ருந்தாங்க தீமிதி விழா. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த விழாவுக்காக தீமிதி விழா வந்து அந்த பூ அதாவது அம்மனுடைய திருவீதி உலா வருதல் அப்படின்றதுக்கு ஒரு முன்னாடி நடக்கிற ஒரு அருமையான ஒரு வைபவம். இந்த இடத்துல குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எந்த விதமான ஒரு பாரபட்சமும் இல்லாமல் தெய்வத்துக்காக விரதம் இருந்து வேண்டுதல் வச்சு அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மனை மனசில் வேண்டி இந்த பூங்க இந்த பூக்குழிக்குள்ளே இறங்கி அழகாக வேண்டுதலை நிறைவேற்றினாங்க. இதை பார்க்கும்பொழுது பக்தர்கள் எல்லாருமே ஓம் சக்தி பராசக்தி கோவிந்தா நாராயணான்னு அந்த இறைவனுடைய நாமங்களை முழங்கி அவங்கள உற்சாகப்படுத்தினாங்க. மேலும் காவல்துறைக்கும் நம்ம நன்றி சொல்கிறோம். ஏன்னா அவர்களும் இவங்களோடு இணைந்து பொதுமக்களும் இணைந்து அவ்வளோ அழகாக இந்த தீக்குழிக்குள்ளே இறங்குனாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க மடியில் பழம் எலுமிச்சங்கனிகளை கட்டி வச்சுருந்தாங்க. அதை வந்து பக்தர்கள் எல்லாருக்குமே அவங்க தீ மிதிச்சுட்டு வரும்போது அந்த பக்தர்களுக்கு எல்லாருமே அவங்க கொடுத்தாங்க, பூவும் கொடுத்தாங்க, வேப்பிலை கொடுத்தாங்க. இந்த மாதிரி பல சந்தோஷமான தீமிதி விழாவில் நாங்கள் எல்லாருமே அவங்களோடு இணைந்து நாங்களும் அம்மாவுக்காக வேண்டிக் கொண்டு இந்த தீமிதி விழா சிறப்பாக நடைபெறணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வேண்டுதலாக நிறைவேறணும் மனசார நம்ம வேண்டிக்கிறோம். இந்த அட்ரஸ் நான் இன்னொரு வாட்டி சொல்கிறேன். கோயிலுடைய அட்ரஸை நம்பர் அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோயில், செபஸ்டியார்புரம், அந்தோணியார்புரம், கிழக்கு தாம்பரம், ஓல்டு ஜிஎஸ்டி ரோடு, சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது, கிழக்கு தாம்பரம். இந்த முகவரியில் அமைந்திருக்கிறது தான் அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோயில். இந்த திருக்கோயிலுக்கு எல்லாருமே வாங்க. மிகவும் எளிமையான ஒரு திருக்கோயில் தான். பக்தர்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த தீமிதி விழாவை உண்மையிலே பிரம்மாண்டமாக செஞ்சுருந்தாங்க. உண்மையிலே அவங்க எல்லாருக்குமே நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் நீங்கள் எல்லாருமே தீமிதி விழாவில் பங்கெடுத்து கொண்ட பக்தர்கள், அந்த பக்தர்கள் எல்லாருமே அவங்க வேண்டுதல் நிறைவேறணும், நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறணும்னு எல்லாருக்காகவுமே அவங்க வேண்டிக்கிட்டாங்க. கோயிலுக்கு வாங்க. கோயிலுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்து கோயில் நிர்வாகத்திற்கும் வளர்ச்சிக்கும் பக்தர்களுக்கும் ஒரு பெரிய உறுதுணையாகவும் ஆறுதலாகவும் இருந்து உதவியாகவும் நீங்கள் இந்த கோயில் வளர்ச்சிக்கு மென்மேலும் நீங்கள் உதவி செய்யணும்னு நம்ம வேண்டிக்கிறோம். இந்த கோயில் வந்து ஏரி கரை மேலேயே அமைந்திருக்கிற ஒரு அற்புதமான ஒரு திருக்கோயில். இந்த கோயிலை பற்றி கேட்டோம்னா வேண்டினவங்களுக்கு வேண்டின வரங்கள் எல்லாத்தையுமே தருபவங்க தான் நாகாத்தம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குழந்தைய வச்சுட்டு ரொம்ப அழகாக ஒருத்தர் கோயிலுக்குள்ளே இறங்கி வந்தாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்துச்சு. உண்மையிலே இவங்களெல்லாம் பார்க்கும்பொழுது பக்தர்கள் எவ்வளோ ஒரு அம்மனை மேலே நம்பிக்கை வச்சு அவங்க வேண்டுதலுக்காக அந்த அம்மாவை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அப்படின்றது தான் நம்மளால் உணர முடியுது. இந்த மாதிரியான நம்மளுடைய ஊர் திருவிழாக்களை பார்க்கும்பொழுது உண்மையிலேயே நம்ம இந்த ஊரில் பிறந்ததுக்கு, இந்த மண்ணில் பிறந்ததுக்கு, நாம் இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் விழாக்களை கொண்டாடுறதுக்கு நாம் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம யூடியூப் சேனல் வழியாக நம்ம கோயில் பற்றி எடுத்து சொல்றதுல மகிழ்ச்சி. ஓம் சக்தி.